Hi guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பட ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள். ஆமாங்க, நாங்கள்னு ஒரு படம் வந்திருக்கு. அந்த படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு நிம்மதியான இடம் என்னது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவங்களோட வீடு தான். ஆமாம், சொந்தமாக ஒரு வீடு இருந்துச்சுன்னா அவங்க வந்து ரொம்ப நிம்மதியாக இருப்பாங்க. ஆனால் இந்த வீட்டில் என்ன நடக்குதுன்னா, சொந்தமாக வீடு இருக்கு, ஆனால் அப்பா, அந்த அப்பா தான் இந்த படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுறாரு. அந்த அப்பா கேரக்டர் கூட ஒரு மூணு பசங்க இருக்காங்க, அதோட சேர்ந்து ஒரு நாய். இவங்களுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த பசங்களோட அம்மா கேரக்டரு, இன்னொரு கேரக்டர் வர்றாங்க. அவங்க வந்து பெருசாக யூஸ் பண்ணலை, அவங்க சும்மா வந்துட்டு போகிறாங்க. மெயின் வந்து இந்த அஞ்சு பேர் தான், அப்பா, மூணு பசங்க, ஒரு நாய். அப்படியே கதை டிராவல் ஆகுது. அதாவதுங்க, சொந்தமாக ஒரு வீடு இருக்கு. ஆனால் அப்பா என்ன பண்றாருன்னா, அங்கே இருக்கிற கரண்டை கட் பண்ணிடுறாரு, தண்ணியவும் கட் பண்ணிடுறாரு. இதுக்காண்டி அந்த பசங்க வந்து ஒரு லேம்ப் லைட் தான் யூஸ் பண்றாங்க, கேண்டில் லைட். அது போக தண்ணி பிடிக்கிறதுக்காண்டி ரொம்ப தூரம் போய் வீட்டுக்கு கொண்டு வந்து தான் அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அப்பாவோட மைண்ட் செட் வந்து அப்படி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பார். அந்த ஸ்ட்ரிக்டாக இருக்கிற கேரக்டரு மனம் திருந்தி மெழுகாட்டம் உருகுதா இல்லை ஸ்ட்ரிக்டாகவே கல்லஞ்சுக்காரராக இருக்காரா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. இப்போ இந்த படத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த படத்தோட டைரக்டர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவினாஷ் பிரகாஷ். அதாவது அவினாஷ் பிரகாஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் இந்த படத்தை டைரக்ட் மட்டும் பண்ணல, எடிட்டிங்கும் அவர் தான், சினிமாட்டோகிராஃபரும் அவர் தான். படம் ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா அந்த மூணு பசங்க வந்து ஒரு நல்ல ஜாலியான ஒரு லைஃப்பை ஆரம்பிக்கிறாங்க. திடீர்னு ஒரு சவுண்டோட ஒரு என்ட்ரி கொடுக்குறாரு. நைட்டு ஒரு ரெயின், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது சைலண்டாக ஒரு கோஸ்ட் மாதிரி ஒரு சின்ன என்ட்ரி அப்படி வச்சு கொடுத்துட்டு, அதுதான் யாருன்னு பார்த்தா அவங்க அப்பா. அவங்க அப்பா வந்து என்னன்னா, அவங்க அப்பாவும் அந்த பசங்களும் இருக்கக்கூடிய காட்டக்கூடிய எல்லா சீன்ஸுமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்ல தான் காட்டுறாங்க. அது ஏன்னு அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. அது ஏன்னா, அவங்க அப்பா எப்பெல்லாம் அந்த பசங்க கூட இருக்காங்களோ அப்பெல்லாம் அந்த பசங்களோட வாழ்க்கை வந்து இருண்டு போன மாதிரி, அதாவது பிளாக் அண்ட் ஒயிட்லயே தான் காட்டுவாங்க. ஆனா அவங்க அப்பா வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணும்போது ஜாலியாயிருவார். ஜாலியாயிட்டு அவங்க பசங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி பண்ணும்போது மட்டும் கலரா இருக்கும். அப்போதான் அவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்க அப்படிங்கிறத அதை மட்டும் கலர்ல காட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட இன்டர்வல் வரைக்கும் இப்படி தாங்க போகும். இன்டர்வல் வரைக்கும் இப்படியே போயிட்டு அந்த பசங்க வந்து அனுபவிக்கிற கொடுமை, அவங்க அப்பா என்னெல்லாம் பண்றாரு, அவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதான் இன்டர்வல் வரைக்கும் கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு கதை என்ன என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியாது. அப்படி பயந்துகிட்டு இருக்கிற அந்த மூணு பசங்களும் ஒரு நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நாய், அந்த ஒரு டாக் இருக்குல்ல, அந்த டாக் வந்து அவங்க அப்பாவோட ஷூவை கடிச்சு வச்சிருக்கும். அந்த ஷூவை வந்து அவங்க அப்பா கேட்டோடனே இந்த மாதிரி நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்க்கும்போது அவர் போய் அந்த நாக்கை அந்த அந்த நாயை ரொம்ப பீட் பண்ணி ரொம்ப கொடூரமாக அடிச்சிருவார். அது அந்த பையன் எவ்வளவோ தடுத்து பார்ப்பான், அவர் கேட்காம அடிச்சிருவார். அப்போ ஒரு சின்ன சென்டிமெண்ட் சீன் மாதிரி வச்சு, நான் தான் அவ்வளோ சொன்னேன்ல, அதுக்கு மீறி எதுக்கு நீங்கள் நாய் அடிச்சீங்க அப்படின்னு அந்த பையன் வந்து அவங்க அப்பாவை எதிர்த்துருவான். அதுதான் மூத்த பையன் கார்த்திங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பான். அடுத்த ரெண்டு பசங்க இருப்பாங்க. அந்த கார்த்திங்கிற பையன் தான் மூத்த பையன். அவங்க அப்பா வந்து எதிர்த்து முதல் தடவை பீட் பண்ணிடுவான், நாயை அடிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுக்காண்டி. அதுல இருந்து தான் அடுத்து என்ன ஆக போகுது, இவ்வளவு நேரம் அடிமையா இருந்தாங்களே அவங்க அப்பாவுக்கு, இப்ப இப்படி ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, இனிமே என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்டர்வல் காட்சி வச்சு இன்டர்வலுக்கு அப்புறம் இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு புரிய வருது, தெரிய வருது, என்ன இது என்ன சொல்றாங்க, இது என்ன கதை, ஏன் பிளாக் அண்ட் ஒயிட்லலாம் காட்டினாங்க அப்படிங்கிறது எல்லாமே இன்டர்வலுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு புரியுது. அந்த கல் மனசுக்காரரு அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரிக்டான கேரக்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மெழுகா உருக ஆரம்பிச்சிடும். சரி, நம்ம பசங்களை பார்த்துக்கணும், அவங்களோட ஹாப்பினஸ் எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி வச்சிருக்கோம், ஸ்கூல் லைஃப்பை விட்டா அந்த சின்ன வயசுல நம்ம அனுபவிக்கிற சந்தோஷம் திரும்ப கிடைக்காது அப்படிங்கிற இதெல்லாம் அவர் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து உருகி பசங்களை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்ட்டு அவங்க பையங்களுக்காண்டி சில பல விஷயங்கள், அப்புறம் அந்த கரண்ட் கட் பண்ணது, வீட்டில் தண்ணியை கட் பண்ணி வச்சிருந்தது, இது எல்லாத்தையுமே அலோவ் பண்ணி தண்ணி வந்துடுது, வீட்டில் கரண்ட்டும் வந்துடுது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த பசங்களுக்கு நல்ல விஷயமும் பண்றாரு. அப்பதான் அம்மாங்கிற ஒரு கேரக்டர் உள்ள வர்றாங்க. இல்ல நீங்க வேண்டாம் எனக்கு, நான் உங்களை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒன் வீக் ஒன் டே என்னமோ தங்க வச்சுட்டு திரும்ப அவங்க அம்மா கேரக்டரை வந்து ஊருக்கே அனுப்பிடுறாரு. ஆனாலும் பசங்க என்ன பண்ணுவாங்க, சின்ன பசங்க தானே, அம்மா வேணும் அழுகுதான் செய்வாங்க. ஆனாலும் இவர் வந்து ஸ்ட்ரிக்டா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவாரு. அதுக்கு உண்டான காரணத்தையும் சொல்லியிருக்காங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கும் போதுங்க படத்தோட ஒன்லைன் அது என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த டாக் அந்த டாக் வந்து ரொம்ப காட்டியிருக்க மாட்டாங்க, செஞ்சிருக்க மாட்டாங்க. கிளைமேக்ஸ்ல அந்த இவங்க எல்லாருமே வந்து டெல்லிக்கு போகணும். அப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளத்துல ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்கு, நான் உங்களை இன்னும் நல்லா பார்த்துக்குவேன், டெல்லிக்கு போகலாமா அப்படின்னு கேட்டு இவங்க வந்து அந்த டாகை மட்டும் அந்த வீட்டில் விட்டுட்டு டெல்லிக்கு போயிடுவாங்க. அப்படி டெல்லிக்கு போயிட்டு திரும்ப வந்த உடனேயுமே எல்லாருமே அந்த டாகை வந்து தேடுவாங்க. அப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது அந்த டாக் வந்து இறந்து போயிருக்கும். ரொம்ப நாள் ஆன மாதிரி ரொம்ப அழுகி போய் இறந்து போயிருக்கும். அதை பார்த்தோன்னே அந்த பசங்க எல்லாருமே அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி அழுகும் போது இவர் வந்து அந்த அப்பா கேரக்டர் அவங்கள பிடிச்சி போகாதீங்க, அது இறந்து போச்சு, கிட்டக்க போகாதீங்கன்னு இவர் வந்து பிடிச்சி வச்சுக்குவார். அதுக்கடுத்து ஒரு சுச்சுவேஷன் இவங்க எல்லாத்தையுமே காம் டவுன் ஆக்கிட்டு அவங்க அப்பா முன்னாடி போய் அந்த டாகை பாட்டு கேத்தின்னு அழுவார். என்னன்னா இதாங்க இந்த படத்தோட ஒன்லைனு. நம்மளுக்கு என்ன பிரச்சனையா இருக்கட்டும், என்ன நடந்தாலும் நம்மளே நம்பி ஒரு ஜீவன் நம்ம கூட இருக்கும். அது நாய் மட்டும் இல்ல, நம்மளை நம்புறவங்களையும் தான் சொல்லுது.
இறந்து போனதுக்கப்புறம் அழுது பிரயோஜனம் கிடையாது, நம்ம உயிரோட இருக்கும்போது நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற மெசேஜை வந்து கிளைமேக்ஸில் ரொம்ப ஆழமாக சொல்லி ரொம்பவே கண்ணீர் வடிக்க வைக்கிறாங்க தான் சொல்லி ஆகணும். இதில் இந்த படத்தில் ஊடால என்னெல்லாம் நடக்குது, அந்த காமெடி சீன்ஸு, அவ்வளோ பெரிய ஸ்ட்ரிக்டான அப்பாட்ட ரேங்க் கார்டு, நீ எத்தனை ரேங்க் எடுத்த, நீ ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகிட்டியா அப்படின்னு ஒரு சீன் இருக்குது. இந்த மாதிரி இது, அப்புறம் பாத்ரூம் வாஷ் பண்ணுற சீனு, இந்த மாதிரி படத்தில் நிறையா ரசிக்கக்கூடிய காட்சிகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக தேட்டருக்கு போய் பாருங்க. டைரக்டர் அவினாஷ் பிரகாஷ் தான் சினிமாட்டோகிராஃபும் பண்ணியிருக்காரு, எடிட்டிங் பண்ணியிருக்காருன்னு அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தாங்க. அந்த பேக்ரவுண்ட் சவுண்ட்ஸாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரி, ஒரு கோஸ்ட் மூவி பார்க்குற மாதிரி, இந்த மாதிரி ஃபீல்ட்லையே நல்ல சைலண்ட்டாக நல்ல ட்ராவலோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பாருங்கள், அப்படின்னா தான் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக படத்தை ஒரு தடவை பார்க்குறவங்க மறுபடியும் பார்க்கணும்னு சொல்லி ஒரு மூணு தடவையாச்சும் பார்ப்பாங்க. இதோட நான் அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.